நீ ஒளிதான் கடவுள் ஒளிதான் கடவுள்னா அந்த ஒளி எங்க இருந்து தோன்றப்படுது தெரியுமோ? கடல்ல இருந்து, சமுத்திரம். அதுதான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. கடல் தான் கருணை காட்டுது. கடல் நினைச்சா உலகத்தை அண்டத்தை இருட்டாக்கவும் முடியும், அண்டத்துக்கு வெளிச்சம் கொடுக்கவும் முடியும். ஆனா உலகத்தையே இருட்டாக்கக்கூடிய நாள் வந்துகிட்டு இருக்கு. அண்டம் இருட்டு, இது அந்த காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு கட்டமா நான் சொல்லி சொல்லி வந்தேன். இப்ப தான் ஃபைனல் முடிவுக்கு வரப்போகுது. மகா சிவராத்திரி. அண்டம் என்பது இருட்டு. விடியும் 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 நினைச்சு விடியாம ஆயிட்டுன்னா நீ வெளிச்சத்துக்கு வேண்டி பாடுபடுவ. எப்படி சோத்துல போய் தலையை முட்டுவ, வெளிச்சம் இல்லையே வெளிச்சம் இல்லையேன்னு. உனக்கு சூரியன் உதயமானது பாக்குறது சந்தோஷம். ஆனா சூரியன் மறைகிறது அது ஒரு பெரிய இது கிடையாது, நாளைக்கு வந்துடும். ஆனா வராம இருந்துட்டுன்னா என்ன, உனக்கு அமெரிக்காவுல ராத்திரி, இங்க பகல், இங்க பகல், அமெரிக்கால ராத்திரி. ஒரு ஒரு நாட்டுல இப்படி நேரங்கள் அமைச்சு வைக்கப்பட்டிருக்கு. இங்க ராத்திரிங்கும் போது அமெரிக்கால பகலுங்கும் போது ரெண்டும் ஒரே இதாயிட்டுனா, இருட்டுனா இருட்டாயிட்டுனா, அமெரிக்கால இருட்டு, இந்தியாவிலும் இருட்டு, அமெரிக்கால பகல், இந்தியாவிலையும் பகல், இருட்டு ஆகவே இல்லைன்னா இதுதான் அண்டத்தில மிகப்பெரிய ஒரு சக்தி. அந்த சக்தி வரக்கூடிய நாள் வந்துட்டு.